நீங்களே கூட்டத்தை பாருங்க, நீங்களே கூட்டத்தை பாருங்க. மெயின் ஸ்டேஷன்ல எவ்வளோ கூட்டம் சொல்லிட்டு எல்லாமே ட்ரிப் போறாங்க லாங் லீவ்ன்றதுனால. நாளைக்கு கொஞ்சம் பேர் தான் ஆஃபீஸ் போவாங்க. மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் போட்டுட்டு ட்ரிப்ஸ் போயிருக்காங்க. நிறைய ட்ரெயின் கேன்சலேஷன்ஸ், டிலேஸ்லாம் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ட்ராவல் பண்றாங்க. பீக் டைம் ஆக்சுவலாக ஹாலிடேஸ்க்கு. நல்ல வெதர் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கு. இதுதான் இவங்க விரும்புவாங்க. பாருங்க, எல்லாரும் எல்லா ட்ரெயின் ஃபுல்லுங்க. இந்த மாதிரி ரொம்ப அதெல்லாம் பார்க்க முடியும். எல்லா ட்ரெயின்ஸும் ஃபுல்லு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் கார் இருக்காதுங்க. எல்லாரும் கார் யூஸ் பண்ண மாதிரி எல்லாரும் ரொம்ப என்ன சொல்றது வசதின்னு சொல்ல முடியாது. மிடில் கிளாஸ் இருக்காங்க. ஸோ நான் மேட்ச் ஆடிட்டு வந்துட்டு சாப்பாடு செய்ய முடியாது, டைம் ஆயிடுச்சு. டைம் கரெக்டாக ரெண்டு மணி ஆக போகுது. இதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சுன்னா கஷ்டம். அதனால இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஏன்னா போயிட்டு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பார்க்குறேன். பார்க்கலாம். யூஸ்வலாக வீக் டேஸில் என்ன பண்ணுவாங்கன்னா மீல்ஸ் வச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக அன்லிமிட்டெட் மீல்ஸ் ஒரு பன்னெண்டு யூரோக்கு இருக்கும். சப்போஸ் இன்னைக்கு ஹாலிடேன்றதுனால அது ஆப்ஷன் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு பிரியாணி சாப்பிட்டு வரலாம் நம்ம ஊர் ஸ்டைல்னு சொல்லிட்டு பார்க்குறேன். பார்ப்போம். ஆக்சுவலாக மெயின் ஸ்டேஷன் வந்து ஒரு எக்ஸிட் இருக்கு. அதாவது இது ஒரு எக்ஸிட். வெயில் அதிகமாக இருக்கு. அப்புறம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. இந்த பஃபே டைம் மூடிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். பஃபே க்ளோஸ் பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். இல்லை, ரொம்ப டிலேங்க. நான் எப்போவே ட்ரெயின் ஏறினா அந்த ட்ரெயின் நின்று வரதுக்குள்ள போதுமான ஆயிடுச்சு. ஆ, வெயில் அதிகமாக இருக்கு. இந்த நான் இருக்கிறது அஹ், கூரை அஹ், அதாவது ரூஃப் ஃப்ளோர்ல இருக்குங்க. நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல மொட்டை மாடி வீடு. அந்த வீட்டில் இருக்கிறதுனால வெயிலா இருந்தாலும் குளிரா இருந்தாலும் ரொம்ப அதிகமாகவே ரெஃப்ளெக்ட் ஆகும். ஃபுல்லாக கிளாஸ்ன்றதுனால அது சந்தோஷம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு ஆஃபீஸ் போகணும். ரொம்ப இன்னைக்கு ஸ்ட்ரெச் பண்ணாலும் வந்து நாளைக்கு ஆஃபீஸில் போய் தூங்குற மாதிரி ஆயிடும். அதனால ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் மேட்ச் ஆடினது. ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் ரொம்ப நாளாச்சு விளையாடி, அதனால டச்சில் இல்லை. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சந்தோஷங்க. புது ஃப்ரெண்ட்ஸை பார்த்தேன். நம்ம இந்தியன்ஸ் நிறைய பேர் மீட் பண்ணேன். நிறைய பேர் இங்க வந்து அஞ்சாறு வருஷம் வந்திருக்காங்க. நல்லா ஒரு ஒரு கிளப் ஃபார்ம் பண்ணி விளையாடி இருக்காங்க. நல்லா சந்தோஷம். சொன்னாங்க எப்போ நேரம் எடுத்து வந்து விளையாடுங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கு. நிறைய எலக்ட்ரிக் பைக்ஸ் இருக்கு. நான் முடியலன்னா இந்த ஆப்ல ரிஜிஸ்டர் பண்ணிட்டு எடுத்து ஓட்டலாம். ஆட்டம் இந்த மாதிரி சைக்கிள் வாங்கிட்டோம்னா லாங் ரன்ல வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, வெயில் யாரோ பட்டுன்னு இருக்காரு. ரொம்ப கஷ்டங்க.
சரக்கு பத்துக்கான இந்த ஊர்ல இருக்காங்க அந்த மாதிரி. ரொம்ப ரேரு. டெவலப் கண்ட்ரி தான். பட் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்காது. கஷ்டம் தான். சில பேர் தவறான பாதையை தேர்ந்தெடுத்து வேலைக்கு போகாம இந்த அரசாங்கம் என்ன பண்ண முடியும்? மோஸ்ட்லி இங்க இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ்ல வந்து ஏசி இருக்காது. அதனால கஷ்டம் தான், வெளியே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குங்க, ருச்சின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக ஆந்திரா ஸ்டைலில் பண்ணுவாங்க, நல்லா காரம் சாரமாக இருக்கும். அது இன்னைக்கு சாப்பிடலாம்னு யோசிக்கிறேன். இன்னொரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட் கணேசன் சொல்லிட்டு, அது நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் இந்த பஃபேக்கு வந்து இது பெட்டர். ஆந்திரா ஸ்டைலில் பண்ணுவாங்க. இல்லைங்க, வெயிலா இருக்கு. இன்னைக்கு எல்லா ஆஃபீஸும் லீவுங்க. நிறையா ட்ரெயின்ஸும் வந்து கம்மியாக இருந்தது இன்னைக்கு. ஆஃபீஸ்லாம் லீவு, எல்லா கடையும் க்ளோஸாக இருக்கும். ஹோட்டல்ஸ் ஓகே, ஹோட்டல்ஸ் வந்து வச்சிருப்பாங்க எப்பவுமே. ஏன்னா அவங்களுக்கு வந்து இதான் நல்ல டைம் சம்பாதிக்கிறதுக்கு. டிரான்ஸ்போர்ட். இது ஆக்சுவலாக ஆட் பன் ஆஃப் மெயின் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்கும் இந்த தெரு, இந்த ஸ்ட்ரீட். அதனால எப்பவுமே வந்து டிராஃபிக் இருக்கும், மக்கள் போயின்னு வந்து இருப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே. ராம் ரோடு இருக்கு பாருங்க, நிறைய ஹோட்டல்ஸ்லாம் இருக்கு. ஹோட்டல் டோபாஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். Bristol hotel. இதுக்கு பின்னாடி தான் என்னோட ஆஃபீஸ் இருக்கு. ஆக்சுவலாக என்னோட ஆஃபீஸ் வந்து ரொம்ப கட்ட ரொம்ப ரொம்ப கிட்ட. சப்போஸ் ஏன்னா ஆஃபீஸில் லஞ்ச் ப்ரொவைட் பண்ணல, லஞ்ச் இல்லைன்னா ஈஸியாக வந்து சாப்பிட்டு யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியில் சாப்பிட்டு போகலாம். அப்படி இருக்கு. நிறைய டூரிஸ்ட் வராங்க, லோக்கல் பீப்புளை தாண்டி நிறைய டூரிஸ்ட் வராங்க பிராங்க்ஃபர்ட்டுக்கு. அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க டேபிள். ஈவினிங் நல்லா இருக்கும். ஈவினிங் டைமில் உட்காந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. இப்போ நான் இருக்கேன், கிட்ட வந்துட்டேன். ருச்சி இந்தியன் ரெஸ்டாரண்ட், இந்தியன் கசின். இன்னைக்கு ஓப்பன் இருக்கான்னு தெரியல, பார்ப்போம். நிறைய இந்தியன் ஃபேமிலி இருக்கும், பார்க்கலாம். இடம் இடம் கிடைக்காது சொல்லி பார்க்கலாம். இடமும் கிடைக்கும், பஃபே இருக்கணும். லெட்ஸ் ம் இப்போ தான் தெரியும். ஆமாங்க, ஓப்பனுங்க. நிறைய பேர் சாப்பிட்டு இருக்காங்க பாருங்க. இந்தியன்ஸ் பிரிட்டன். பஃபே இருக்கா? க்ளோஸ் ஆயிடுச்சு. நீங்க நீங்க இல்லையே, க்ளோஸ் ஆயிடுச்சா? ஆ, ஓகே, புரியுது. ஒரு சிக்கன் பிரியாணி நான் சொல்ல ஃபிஷ் இங்கே சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்கு இல்லை. ஆ, ஓகே, க்ளோஸ்ட்.
பாருங்கள், சிக்கன் பிரியாணி வந்துடுச்சு. ஆந்திரா ஸ்டைலில், நம்ம ஸ்டைலில். மற்ற எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசு ஆகிடும். இது கொஞ்சம் ஆத்தென்டிக்காக இருக்கும். டைம் வந்தால் எப்படி இருக்கு பார்க்கலாம். பாருங்க, இது ஒரு பெரிய செஸ்ட் பீஸ் ஒன்று, லெக் பீஸ் ஒன்று. நல்லா இருக்கு பாருங்க. இந்த மசாலாலாம் போட்டு நம்ம ஸ்டைலில் இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு. இதுதான் இந்த வெயிலுக்கு இல்லை சரியான பசி வேறு, இன்னும் நல்லா இருக்குங்க. ம் நம்ம ஊரை சாப்பிட்ற மாதிரி நல்லா காரசாரமாக இருக்குது. நம்ம ஊர் கரும்பு ஜூஸு அதுவும் போடுறாங்க சம்மர் டைம்ன்றதுனால. ம் நல்லா இருக்குங்க, உண்மையிலே நல்லா இருக்குது. ஐஸ் கட்டி எதுவும் போடாமல் ஜஸ்ட் ஃப்ரிட்ஜில் வச்சு கரும்பு இது பண்ணி பண்ணுறாங்க. சூப்பர்.
சைக்கிள் மாரத்தான் போயின்னு இருக்குங்க. அதனால தான் ஃபுல்லாக ரோடை பிளாக் பண்ணியிருக்காங்க. காலையிலே நான் பார்த்தேன் கிளம்பும்போதே, வீடியோவில் போட்டிருப்பேன். பட் ஆக்டிவாக அந்த மாரத்தான் வந்து அப்போ ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். அதனால் பேருந்துகள், கார்கள் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாருங்க, சைக்கிளிஸ்ட் வந்து ஃப்ரீயாக போகலாம் எல்லா டைரக்ஷன்லேயும், எந்த பிரச்சனையும் இல்லை அவங்களுக்கு. நிறைய பேருங்க கலந்துக்கிறாங்க. ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடம். சிக்னலில் வெயிட் பண்ணுறதை பற்றியோ இல்லை எந்த ஒரு கஷ்டமும் கிடையாதுங்க. அந்த அந்த டைரக்ஷன், அந்த ரோடு ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு தான். போலீஸ் வேறு ஃபாஸ்ட்டாக போகிறாங்க. ஃபஸ்ட்டு சைக்கிளில் போகும்போது நின்று வெயிட் பண்ணி போகணும்ல, அந்த இதெல்லாம் இல்லை. மாரத்தான் மாதிரி போகிறாங்கன்னு நினைக்கிறேன். திடீர்னு பார்த்தா ஒரு பத்து இருபது பேர் ஒன்றா போவாங்க. பாருங்க வராங்க பாருங்க. ஸ்டேடியத்தில் பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்க, ரோட்டில் பார்க்கறதுக்கு வித்தியாசம் இருக்குது.
வாவ்,
ஐயோ பாருங்கள் எவ்வளோ பேர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாங்க பாருங்க. ஸ்டேடியத்தில் பார்க்கறது பெரிய விஷயம் கிடையாது, ஒரு நார்மலான ரோட்டில் பார்க்கறது பெரிய விஷயம்.
இந்த காரில் சைக்கிள் எடுத்து போகிறாங்க பாருங்க. அதுவும் இந்த காரெல்லாம் பயங்கர ஃபாஸ்ட்டாக போகுது. ஐயோ கடவுளே, பயமாக இருக்குது. யாராவது திடீர்னு நின்றுட்டா என்ன ஆகும்? ம் கூட பாதுகாப்புக்கு போலீஸ்காரனும் போகிறாங்க பாருங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆக்சுவலாக நின்று பார்த்து தான் வந்தேன். சரி வீட்டுக்கு போகலான்னு பார்த்தேன், வெயில் ஓவராக இருக்குன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ரேராக ப பார்க்க முடியும், எப்பவுமே நடக்கிறது கிடையாது. பாருங்க அடுத்த குரூப்பு எல்லாம் ஃபிட்டாக இருக்காங்க, மோஸ்ட்லி எல்லாம் ஃபிட்டாக இருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டேன். Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.